புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அண்ணாமலையாரின் அருளாசியுடன் செங்கதிர் உதித்த இந்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளி தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் புகழ்பெற்ற இந்தியாவின் முதல் பெண் வாஸ்து நிபுணர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சூரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், நான் ஏன் இந்தியாவிலேயே புகழ்பெற்ற அப்படின்னு சொன்னேன்னா, நீங்க ஏன்னா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போய் நீங்களுடைய சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமா ஒரு சிறப்பான தீர்வுகளை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொன்னா மிகையாகாதுமா.
நிச்சயங்கம்மா.
இதுல இன்னும் நம்ம எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கு. வாஸ்துல வந்து குறைபாடு இருந்ததுன்னா அது ஒரு தடவை தான் எங்களை பாதிச்சுட்டு விட்டுருமா, இல்ல அதனுடைய பாதிப்பு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குமா?
அருமையான கேள்விங்கம்மா. வாஸ்துல ஒரு பகுதி பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக நம்மளோட இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட் மூலமாக ஒரு வீடு வந்து பர்ஃபெக்டாக வாஸ்துப்படி கட்டியிருக்கோம், சம்பு வடகிழக்கில் போட்டிருக்கோம், செப்டிக் டேங்க் வடமேற்கில் போட்டிருக்கோம், கிச்சன் வந்து தென்கிழக்கில் தான் வச்சுருக்கோம், பெட்ரூம் வந்து சவுத் வெஸ்ட் தென்மேற்கில் தான் இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருந்தாலுமே கூட அக்யூரஸியாக பார்க்கக்கூடிய நம்மளோட டொமைன் மூலமாக சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி வீட்டுக்கு வெளியில், அந்த வீட்டுக்கு காம்பவுண்டே இருந்தாலும் சரி, காம்பவுண்டுக்கு வெளியில் உள்ள ப விஷயங்களும் பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற விஷயம். நேயர்கள் வந்து நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவல்களையும் உங்கள் வீட்டோட பொருத்தி பார்த்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, அதனால் நாங்கள் இது போன்ற சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் பல கேள்விகளை கேட்டுட்ருக்கீங்க. அதற்கான அப்பாயின்மெண்ட்ஸும் வாங்கி பல பேர் வந்து தீர்வுகளை எடுத்துட்ருக்கீங்க. இதில் நம்மளோட டொமைனோட ஸ்பெஷல் இதுதான். இதில் குறிப்பாக இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கில் உங்களோட உங்களுக்கு காம்பவுண்டே இருந்தாலும் உங்களோட தென்மேற்கில் வீட்டுக்கு வெளியில் பக்கத்து வீட்டிலே ஆகட்டும் அல் இருக்கட்டும், அல்லது ஒரு கார்பரேஷனில் ஒரு கிணறோ ஒரு சம் ஒரு போர்வெல்லோ ஏதோ குழிகள் தெற்கு தெற்கு மேற்கில் உங்களுக்கு இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து கணவன் மனைவி பாதிப்பு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்துருது அப்படின்னு நம்ம சொல்லி அடிக்கடி நம்ம சொல்லியிருக்கேன் நம்மளோட ப்ரோக்ராமில். அதன் பிறகு சப்போஸ் அந்த இடத்துல வந்து ஒரு குடும்ப தலைவர் இல்லாத சூழ்நிலையை அந்த வீடு உருவாக்கிடுச்சு அப்படின்னாலும் அதோட அந்த வீடு அந்த விஷயத்தை விட்டுறது கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு பகுதிகளுக்கும் பல ஆயிரக்கணக்கான விஷயங்களை அது உள்ளடக்கியது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விதமாக பாதிப்புகளை கொடுத்துட்ருக்கு இந்த வாஸ்து இருப்பியல் அப்படிங்கிற இந்த கிராவிட்டி. அப்போ அந்த இடத்துல வந்து இது போல் ஒரு குடும்ப தலைவரை அந்த வீடு இழந்துருச்சு அப்படின்னாலும் மேற்கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் விசிட் நீங்கள் சொன்னது போல் காஷ்மீர் டு கன்னியாகுமரி நம்ம போய் நேரடியாக பார்க்கக்கூடிய இடங்களில் ஒரு க கணவன் இல்லாத சூழ்நிலையில் அந்த வீடு அந்த குடும்ப தலைவி அந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்துல பொருளாதார இழப்புகளையும் கொடுத்துருக்கு, குழந்தைகளோட முன்னேற்றத்தில் தடைகளை வச்சிருக்கு, கிட்னி பாதிப்பை கொடுத்துருக்கு, ஸ்பைனல் கார்டில் பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்கு. இது மாதிரி பல விஷயங்களை தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதற்கெல்லாம் என்னங்க வழி, இதுக்கெல்லாம் தீர்வு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது. இருப்பியல் என்கிற இந்த மேஜிக்கல் சப்ஜெக்ட் மூலமாக சிம்பிளான கரெக்ஷன்ஸ் அந்த இடத்துல வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்டுக்கு உள்ளே நம்ம கரெக்ஷன் பண்ணும் பொழுதும் இது போன்ற பாதிப்புகள்லேருந்து நிரந்தரமாக தப்பிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை இதெல்லாம் எதுவுமே எங்களால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னாலும் அந்த இடத்துல தான் நம்மளோட வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற இந்த இருப்பியல் சப்ஜெக்டில் நம்ம வந்து கரெக்ஷன் வடக்கை உச்சப்படுத்தி செய்து கொடுக்கும்போது தூங்கும் பொழுது தான் இந்த வாஸ்து வேலை பார்க்குது அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த இடத்துல முன்னெடுத்து கிளையண்ட்டுக்கு புரிய வைத்து அந்த இடத்துல அவங்க தூங்கும் பொழுது நிச்சயமாக மேஜிக்கல் ரிசல்ட்டு, இம்மீடியட் சொல்யூஷன், நிரந்தர தீர்வுகளை கொடுக்குறோம். இதுதான் நம்மளோட சப்ஜெக்டோட ஒரு ஆணித்தரமான விஷயமா சொல்லிட்டு இருக்கேன். எல்லாருமே இன்னைக்கு வந்து இருப்பியல் படி வீட்டை கரெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ரொம்ப சிறப்பான வாழ்க்கை முன்னெடுத்து அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
கண்டிப்பா மேடம், தொடர்ந்து பேசுவோம். ஒரு நேயர்கிட்ட பேசிடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம். என் பேர் குமார் மேடம்.
வணக்கம் குமார் சார், உங்களுடைய வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி.
ம், வணக்கம் மேடம், என் பேர் குமார் மேடம்.
சொல்லுங்க
வீ ஹலோ.
சொல்லுங்க சார்.
ஆ ஒரு வீடு இடம் இருக்குது, வீடு கட்ட முடியல, வீடு கட்ட முடியுங்களா?
ம் நிச்சயமாக கட்ட முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து புரிஞ்சிக்கணும். ஒரு இடத்துல வந்து வீடு கட்ட முடியாமல் போகிறதுக்கு அந்த இடத்துல உள்ள பாதிப்புகள் கூட சம்டைம்ஸ் வந்து நீங்கள் அதில் வந்து கட்டி கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுனால கூட இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு அந்த தடைகளை உருவாக்கும். இதில் வந்து குறிப்பாக அந்த இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா இந்த காம்பஸ் அப்படிங்கிறது ஒரு இடத்துல நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா வீட்டை திருப்பி கட்டுவதற்காக வா காம்பஸ் பார்ப்பது கிடையாது. காம்பஸ் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒரு சைட்டில் ஒரு கட்டின வீட்டிலே ஆகட்டும் அல்லது ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பார்க்குறோம் அப்படின்னா அந்த இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்கான்னு கவனித்து அதற்கு தகுந்தாற் போல இந்த முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ள பதினாறு பிரிவுகளை பிரித்து ஒவ்வொரு இருபத்தி ரெண்டரை டிகிரியில் எந்த இருபத்தி ரெண்டரை டிகிரியில் சம்ப் வரணும், எந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில் செப்டிக் டேங்க் வரணும், எந்த இருபத்தி ரெண்டரை டிகிரியில் அந்த அடுப்பு எரியணும் அப்படிங்கிற முக்கியமான இந்த மூன்று ப விஷயங்களை நம்ம கவனித்து செயல்படுத்தும் பொழுது நிரந்தர வெற்றி அப்படிங்கிறது சொல்லிடுறோம் சொல்கிறோம். அதனால இது போன்ற பர்ஃபெக்டான வாஸ்துப்படி உங்கள் இடத்த அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்கிங்க. நிச்சயமாக உறுதியாக அந்த இடத்துல வீடு கட்டுவதற்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த செவ்வாய் தோறும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ஒன்றிலிருந்து இரண்டு வரை, இரவு எட்டிலிருந்து ஒன்பது வரை செவ்வாய் ஹோரையில் முருகனுக்கு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி உங்களோட கனவு இல்லம் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை மனதில் கொண்டு வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக வீடு சிறப்பாக அமையும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
நேயர்களே, மேடம் அவர்களை வந்து அப்பாயின்மெண்ட் செஞ்சு நீங்கள் நேரில் அழைத்தீர்கள் என்றால் இருப்பியல் மட்டுமல்லாமல் உங்கள் ஜோதிடம் குறித்தும் எண் கணிதம் வாயிலாகவும் உங்களுக்கு வந்து மலர் மருத்துவம் வாயிலாகவும் தீர்வுகள் பல கொடுக்குறாங்க. நீங்கள் அவரை நேரில் அழைத்து பயன்பெறலாம் நேயர்களே. மேடம், இன்னொன்று மேடம், எங்களுக்கு அதாவது நீங்கள் இப்போ சொல்லிட்டு இருந்தீங்க, அதாவது பாதிப்புகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு. நம்ம அந்த வீட்டை விட்டு மாறிட்டா அந்த பாதிப்புகள் போயிடுமா, இல்லை அந்த வீட்டுக்கு வரவங்களுக்கு அந்த பாதிப்பு தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா மேடம்?
அதாவதுங்கம்மா, இந்த வாஸ்து அப்படிங்கிறது நான் சொன்னது போல் தொடர்ந்து பல பாதிப்புகளை கொடுத்துட்டு தான் இருக்கும். அது கரெக்ஷன் பண்ணாத வரைக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து சிம்பிளான கரெக்ஷன்ஸ், இடிக்காமல் உடைக்காமல் இருப்பியலில் வந்து வீட்டுக்கு வெளிப்புறத்தில் நம்ம சிம்பிள் கரெக்ஷன்ஸு அல்லது வீட்டுக்குள்ளே வுட்டுலேயே கரெக்ஷன் பண்ணலாம். அதுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டுக்குள்ளே வீடு அப்படின்னு சொல்லி நம்ம தூங்கக்கூடிய ஒரு அறையை உச்சப்படுத்தி அந்த அந்த ஒரு ரூம் தான் நமக்கு வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு போர்ஷன் மாதிரி. ஒரு பதினாறு இருபது ஃப்ளோர்லாம் இருக்கிற வீடு அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இருக்கிறவங்கள மட்டும் நல்லா இருப்பாங்க, ஒரு திசையில் இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த கான்செப்டில் இந்த வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற இந்த ஒரு அறையை நம்ம வந்து கரெக்ட் பண்ணி தூங்கும் பொழுது நிரந்தர வெற்றி அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி, வீடு வாஸ்துப்படி தவறாக இருக்குது, அந்த வீட்டை மாற்றிடுறோம். மாற்றின பிறகு வேறு யாரோ ஒருத்தர் ரெண்ட்டுக்கு வாடகைக்கோ இல்லை வந்து ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டோம் அந்த வீட்டுக்கு ஒத்திக்கு வராங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்கள இந்த வீடு பாதிக்குமா அப்படின்னா நிச்சயமாக யாராக இருந்தாலும் அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு அந்த பாதிப்பு இருந்தே தீரும். அப்போ அந்த இடத்துல ஆனால் குடி வைக்கிறவங்க எப்படி இருக்கணும், அதாவது அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டவங்க இருந்தால் அந்த வீடு வந்து அது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர். இப்போ தென்மேற்கு அப்படின்னா அந்த குடும்ப தலைவர் முதல் ஆண் வாரிசு இல்லாத ஒரு நபர்களாக இருந்து பெண்களே இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கலாம். அந்த மாதிரி யார் அந்த வீட்டில் இருக்க தகுந்தவர்கள் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது வாஸ்துல. அந்த அது போல் அந்த வீட்டில் குடியிருக்கிறதும் அந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணாதவங்க இருக்கலாம். அது அப்படியே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வாடகைக்கு வரவங்க கூட இந்த ஒரு ரூமை நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி இருப்பியல் படி செக் பண்ணி ஒரு அறையை, அதிகமாக வாடகை வீடு அப்படிங்கிறதுனால நம்ம நிறைய செலவு பண்ணாமல் வுட்டிலே கரெக்ஷன் பண்ணி கூட அந்த இடத்துல வாழும் பொழுது நிச்சயமாக நிரந்தர வெற்றி. இது எல்லா வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கும் இந்த கான்செப்ட் பொருந்தும். ஏன்னா இடிக்கிறது, உடைக்கிறது, வீட்டை மாற்றுறது இந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லாமல் நீங்கள் ஒரு இடத்துல குடியிருக்கீங்க, அந்த வீட்டில் உங்களுக்கு எல்லா வசதிகளும் வாய் வசதி வாய்ப்புகளும் இருக்குது, ஆனால் பாதிப்புகளும் அது போலவே ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில், அதாவது வீட்டு ஓனருக்கு எந்த நம்ம இடையூறுகளும் கொடுக்காம அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது அந்த வீட்டோட நல்ல பலன்களை நிச்சயமாக நம்ம எடுத்துக்க முடியும். இதில் நான் இருப்பியலில் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து நான் அதாவது வடகிழக்கில் சம்பு, வடமேற்கில் செப்டிக் டேங்க்கு, தென்கிழக்கில் அடுப்பு, தென்மேற்கில் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம்ங்கிற கான்செப்டெல்லாம் தாண்டின விஷயம் நான் சொல்கிறது அக்யூரேட்டாக இருக்கும். மே அதாவது சயின்டிஃபிக்காக சொல்கிறது. இதில் ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக நம்ம வந்து ஒரு சைட் வாங்கி மார்க்கிங் பண்ணும் பொழுது எந்த மூலை வந்து உச்சப்படுத்தணும், எந்த மூலை நைன்டி டிகிரி இருக்கணும், எந்த மூலை நைன்டி மைனஸ் இருக்கணும், எது நைன்டி ப்ளஸ் இருக்கணும்னு சொல்லி காம்பவுண்டே நம்ம மார்க் பண்ணணும். அதன் பிறகு வீடு, வீட்டுக்குள்ள ரூமு, ஒவ்வொரு அறைகளிலும் எந்த இடத்துல ஜன்னல் வரணும், இது போல் ரொம்ப அக்யூரேட்டாக நம்ம வந்து பார்த்து ஒரு வீட்டை கட்டும் பொழுது முழுமையாக இந்த பிரபஞ்சத்தோட அருளாசியை நம்ம வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லிட்டு இருக்கேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஒரு நேயர்கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க. நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து.
ஓகே சார், உங்க பேர் என்ன சார்?
என் பேர் கருப்பசாமி.
ஓகே சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ
நற்பவி சொல்லுங்க சார்.
வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
ஆ நான் நான் வீடு கட்டி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு மேடம்.
சரி.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே அப்போ அந்த வாஸ்து எல்லாம் இவ்வளவு பிரபலம் இல்லாமல் வடகிழக்கில் பெட்ரூம் அமைஞ்சு போச்சு.
ம்
அது பரிகாரம் ஏதாவது செஞ்சுக்கலாமா?
வடகிழக்கில் பெட்ரூம் அமைஞ்சிருந்தா தென்மேற்கில் என்ன இருக்குது உங்களுக்கு?
தென்மேற்கில் ஒரு பூஜை ரூம் வச்சுருக்கோம் மேடம்.
ம் அதாவது இந்த வடகிழக்கு பெட்ரூமை வந்து நம்ம வந்து கரெக்ஷன் பண்ண முடியும். இருப்பியல்ல வந்து கரெக்ஷன் பண்ணி இப்போ இருக்கிற அமைப்பில் நீங்கள் வடகிழக்கில் தூங்கும் பொழுது தான் அந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்பு இருக்கும்.
ஆ ஆ.
அது மாதிரி கன்னி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மேற்கில் பூஜை அறை வச்சுருக்கீங்க. வீட்டோட டிகிரி எத்தனை வடக்கு வந்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத கவனித்து இந்த வடகிழக்கு பெட்ரூமையே நிச்சயமாக உச்சப்படுத்தி அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணணும். வாஸ்துபடி கரெக்ஷன் பண்ணி அதை ஒரு உங்கள் அந்த பெட்ரூமே ஒரு வீட்டுக்கு அமைப்பு எப்படியெல்லாம் இருக்கணும், எந்த இடத்துல மேடு இருக்கணும், எந்த இடத்துல பள்ளம் இருக்கணும், எந்த இடத்துல என்ட்ரி இருக்கணும் அப்படிங்கிற கவ அந்த விஷயங்களை கவனித்து அந்த ஒரு ரூமை நம்ம கரெக்ஷன் பண்ணி தூங்கினாலுமே கூட அந்த இடத்துல உங்களால் சூப்பராக இப்போ இருக்கிற எல்லா பாதிப்புகள்லேருந்தும் வெளியில் வெளி வர முடியும். இப்போ இருக்கிற நிலையிலே வடகிழக்கில் பெட்ரூம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். இருப்பியல் படி இந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணும்போது நல்ல தீர்வு கிடைக்கும். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். வியாழக்கிழமையில திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டோட உள்ள வடகிழக்கு பிரச்சனைகளும் ஆகட்டும், உங்களோட வருமானத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். வியாழக்கிழமையில கா காலையில் ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது திருச்செந்தூர் முருகனை பார்க்குற ஒரு வாய்ப்பு உருவாக்கிங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்துமா பேசுறீங்க?
மேம், நான் நீலா பேசுகிறேன், வேலூர்லேருந்து பேசுகிறேன் மேம்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி,
ஆ நற்பவி நற்பவிம்மா, ந நல்லா இருக்கீங்களாம்மா?
சிறப்பாக இருக்கேங்கம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறோம்மா.
சொல்லுங்க.
அம்மா, நாங்கள் வ தெருக்குத்து வீடு தான் வாங்கியிருக்கோம், வீடு கட்டியிருக்கோம்.
ம் ம்
ஆனால் வடக்கு பார்த்த வாசப்படி வச்சு கட்டியிருக்கோம்மா.
ம்
ஆனால் இவருக்கு வந்து தொழில் விருத்தி வந்து எனக்கு வந்து நல்லா தான் இருக்குது.
ம்
ஆனால் வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அவர் வச்சுன்னு வேலை வாங்குற அந்த சந்தர்ப்பம் எந்த சூழ்நிலையுமே கிடைக்க மாட்டேங்குது.
ம்
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, ஒரு பதினஞ்சு மணி நேரம் பதினாலு மணி நேரம் அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாரு.
இல்லை, எப்போ வீடு கட்டுனீங்கம்மா?
நாங்கள் பத்து வருஷம் ஆயிடுச்சுங்கம்மா கட்டி.
தெருக்குத்துனா எந்த பக்கம் இருக்கு?
தெருக்குத்துன்னா மேற்க பார்த்த தெருக்குத்துமா.
மேற்கு பக்கம். மேற்கு பார்த்ததுன்னா வடக்கு பக்கம், வடக்கு ஒட்டி வருதுங்களா தெற்கு ஒட்டி வருதா?
வடக்கு ஒட்டி வருதா தெற்கு ஒட்டி வருதான்னு கேட்குறேன். அது எனக்கு தெரியலீங்களேம்மா.
சரிங்கம்மா. அப்போ தெருக்கூத்து அப்படிங்கிறது நாலு தெருக்கூத்து நல்லது பண்ணுறதுக்கு, நாலு தெருக்கூத்து வந்து நமக்கு தேவையில்லாத விஷயங்களை கொடுக்கறது இருக்குது. அந்த தெருக்கூத்தும் எத்தனை டிகிரியில் வருதுங்கிறது தான் இருப்பியல் கான்செப்டுங்க. அப்போ வீட்டில் இந்த தெருக்கூத்து அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நிச்சயமாக அந்த இடத்துல உங்களுக்கு கவனிக்கணும். கூடுதலாக நீங்கள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறதே இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து வடகிழக்கு வடமேற்கு ஐம்பது சதவீதம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத புரியுது. ஏன்னா எந்த நிலையில் இருந்தாலுமே ஒரு மனிதன் வந்து நான் நல்ல எவ்வளோ பாதி பிரச்சனைகள், அதாவது ஒரு இசிஜி எடுக்கிறாங்கன்னா ஏற்ற தாழ்வுகளோட தான் போயிட்டுருக்கும். ஒரே நேர்கோட்டில் இருந்தால் அந்த இடத்துல மனிதன் இல்லைங்கிற அர்த்தம் வந்துடும். அப்போ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களையும் பாசிட்டிவாக எடுத்துக்கிற மனநிலை உங்களுக்கு இருக்கும் பொழுது வடகிழக்கு வடமேற்கு உங்கள் வீட்டில் ஐம்பது சதவீதம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து தொழிலில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் உங்களோட கணவர் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது வீட்டோட கிழக்கு மற்றும் மே மேற்கு வந்து கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். அப்போ கிழக்கை விட மேற்கு பள்ளமாக இருக்கா அப்படிங்கிறத கவனிங்க. அந்த பள்ளத்தை சரி பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த மேற்கு பள்ளத்தோட பாதிப்பை குறைக்கக்கூடிய விஷயங்கள், சுத்தமாக அந்த இடத்துல இருந்து பாதிப்பை நிறுத்தக்கூடிய விஷயங்கள் இருப்பியல்ல இருக்குது. வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
அம்மா வணக்கங்கம்மா. வணக்கம்
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்துமா பேசுறீங்க?
அம்மா. என் லக்ஷ்மிங்கம்மா, நாங்கள் சேலத்துலேருந்து கால் பண்ணுறோங்கம்மா.
ஓகே ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் லக்ஷ்மி, சொல்லுங்கம்மா.
அப்பா வணக்கங்கம்மா. நற்பதிங்க நற்பதிங்கம்மா.
நற்பவிங்கம்மா, சொல்லுங்கம்மா.
அம்மா ஏன் ரெண்டு கேள்வி இருக்குங்கம்மா.
சொல்லுங்க.
என்னோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்துலேயே இருக்குங்கம்மா. ஓட்டு வீடு தான்.
ம்,
இப்போ எடுத்து கட்டினா அதனுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரத்தோட அதிகமாக போகுங்கம்மா. அப்படி இருக்கலாங்களாங்கம்மா?
கோவில் எந்த பக்கம் இருக்குங்கம்மா?
இன்னொரு கிழக்க பார்த்து இருக்கு, வீடும் கிழக்க பார்த்து இருக்குங்கம்மா.
வீட்டுக்கும் கோவிலுக்கும் இடையில ரோடு இருக்குங்களா?
ஆ பக்கத்தில் பக்கத்தில் ரோடு இருக்குங்கம்மா, ரோடு இருக்கு.
அதனால் ரோடு இருந்தால் பார்த்தா அதாவது ஒன்றும் தவறு இல்லைங்கம்மா. உங்கள் வீட்டுக்கு அடுத்ததாக உள்ள என்ன அடுத்ததாக என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு வேலை பார்க்கும். அப்போ வந்து வீட்டுக்கும் அந்த கோவிலுக்கும் இடையில அவங்க வந்து நமக்கு வந்து காலி இடம் இருக்கும்போது நம்ம வீடு வந்து வீட்டோட அந்த கோவிலோட பாதிப்பும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்காது. தைரியமாக கட்டுங்க. சொல்லுங்கள் அடுத்த கேள்வி.
அம்மா என்னுடைய இன்னொரு வீட்டுக்கு வந்து பக்கத்தில் மின்கம்பம் வடகிழக்குல இருக்குங்கம்மா. ஆனால் எங்கள் இடத்துல இல்லைங்கம்மா, தனியாக தான் இருக்கு. அதனால ஏதாவது பாதிப்பு வருங்களா? அதுக்கு இருந்தால் ஏதாவது என்ன அதுக்கு தீர்வுன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்லைங்கம்மா.
அந்த இடத்துல அது போல் மின்கம்பம் இருக்குன்னா அதுக்கு டைரக்ட் விசிட் தாங்கம்மா வரணும். எல்லா இடங்களுக்கும் இது போல் வடகிழக்கில் பக்கத்து வீட்டில் மரம் இருந்தாலும் நமக்கு பாதிப்பு அப்படிங்கிறத கொடுத்துட்டு தான் இருக்குது. அதுக்குண்டான கரெக்ஷன் உங்கள் சைட்டுக்குள்ளே பண்ணணுங்கம்மா. இது வந்து நேரலையில் சொல்லி நீங்கள் புரிஞ்சிட்டு பண்ணுற வாய்ப்பு நிச்சயமாக கிடையாது. ஏன்னா உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு காம்பஸ் வச்சு பார்த்துட்டு அது வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த மின்கம்பத்தோட தாக்கம் அந்த இடத்துல நிச்சயமாக வடகிழக்கில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வருமான தடை, திருமண தடை, அதாவது தலை சார்ந்த நோய்கள், மனக்குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே இருக்கும். அப்போ அதற்குண்டான தீர்வு அப்படிங்கிறது எத்தனை டிகிரியில் அந்த மின்கம்பம் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து கவனிக்கணும். அதன் பிறகு அதுக்கு கரெக்ஷன் என்ன பண்ணலாம், நம்ம சைட்டுக்குள்ளே கரெக்ஷன் என்ன கரெக்ஷன் பண்ணால் அந்த மின்கம்பம் நம்மளை பாதிக்காதுங்கிறத நேரடியாக வரும்போது தான் நம்ம கரெக்ஷன் பண்ண பண்ண முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி மீனம். லக்ஷ்மிம்மா வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்துமா பேசுறீங்க?
வணக்கம் மேடம். நாங்கள் மயிலாடுதுறையிலேருந்து பிரியா பேசுகிறோம் மேடம்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நற்பவி மேடம்.
சொல்லு.
மேடம், எங்கள் வீட்டில் வந்து கவர்மெண்ட்டில் வீடு கட்டி கொடுத்தாங்க மேடம்.
சரி.
கட்டி மூணு வருஷம் ஆகுது மேடம்.
ம்
அப்படியே டெண்டல் போட்டதுலேருந்து அப்படியே நிற்கிதுங்க மேடம். எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்காங்க.
ம் இப்போ இருக்கிற இப்போ நீங்கள் இருக்கிற வீடு அது வாடகை வீடாக இருந்தாலுங்கம்மா உங்களுக்கு வந்து வடகிழக்கில் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து பாதிப்புகளும் வடமேற்கும் இருக்கும்.
என்ன மேடம் செய்யறது?
வீட்டுக்கு வெளியில், அது வந்து வீட்டுக்குள்ளே எப்படி இருந்தாலுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து இருப்பியலில் வந்து மூன்று பிரிவுகளாக பார்க்குறோம். வீ கா வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்டுக்கு வெளியில் சுற்றுப்புற வாஸ்து அப்படிங்கிறது ஒன்று வேலை பார்க்குது. அதன் பிறகு காம்பவுண்டு இருந்தது அப்படின்னா வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில, அதன் பிறகு வீட்டை பார்க்கணும். அப்போ நீங்கள் இப்போ குடியிருக்கிற வீட்டில் இப்போ நீங்கள் தூங்கக்கூடிய, சயனம் பண்ணக்கூடிய அந்த இடத்தோட பாதிப்புகள் வந்து நமக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை தடை செய்து கொண்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் கவனித்து சரி பண்ணிட்டீங்கன்னா நல்லா முன்னேற்றம் வரும். இருந்தாலுமே கூட இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூமி பூமிக்காரகனான செவ்வாயோட ஆதிக்கத்தின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் நீங்கள் வந்து மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே என்ன இந்த வீடு வந்து சீக்கிரம் கட்டி முடிக்கணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். One nine nine six two one one four seven அப்படிங்கிற இந்த நம்பரை ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனாவில் எழுதுங்க. நான் வந்து இந்த வீடு கட்டி முடிக்கப்பட்டு நான் அந்த வீட்டில் நான் எங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் அப்படிங்கிறதையும் எழுதுங்க. ஒரு ஒன்பது முறை எழுதுங்க. முருகன் படத்துக்கு முன்னாடி இதை எழுதி வைங்க. ஒவ்வொரு வாரமும் இது போல் எழுதிட்டே வாங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் வரும். வீடு வாஸ்துப்படி கட்டி முடிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கும் இந்த யூனிவர்ஸு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி பிரியாமா. மேடம், இது வரைக்கும் வந்து இடிக்காமல் உடைக்காமல் வந்து ஒரு வீட்டுக்குள்ள வீடு கட்டி எங்களுக்கு வந்து எப்படி சொல்யூஷன் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து உங்களை தவிர வேற யாரும் கொடுக்க முடியாதுங்கிறது நிதர்சனமான உண்மை மேடம்.
நன்றிங்கம்மா.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணி பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நேரடி கன்சல்டேஷன், உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, உங்கள் வீட்டை சுற்றி உள்ள பகுதிகள் எப்படி இருக்கணும், எந்த கார்னர் வந்து நைன்ட்டி இருக்கணும், எது நைன்ட்டி மைனஸ் எது நைன்ட்டி ப்ளஸ் அப்படின்னு கவனித்து வீட்டுக்கு வெளியிலே சொல்யூஷன் எல்லா கரெக்ஷன்ஸும் வந்து சிம்பிளாக இடிக்காமல் உடைக்காமல் கரெக்ஷன் பண்ணி எடுத்து கொடுக்குறேன். அது போலவே வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயும் வாஸ்து கரெக்ஷன்ஸு இடிக்காமல் உடைக்காமல் சிறந்த தீர்வுகள், நிரந்தர தீர்வு கொடுத்துட்ருக்கேன். இது போன்ற வாய்ப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நாளில் வந்து உங்களுக்கு அந்த கரெக்ஷனை எடுத்து கொடுக்குறேன். அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. ஏன்னா வாஸ்து அப்படிங்கிறது நான் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு உங்களை பிளான் கொண்டு வர சொல்லி பார்க்கறது வாஸ்து பார்க்குற நிலை கிடையாது. அதனால டைரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் உங்கள் வீட்டோட எனர்ஜி என்ன, ரெய்க்கியில் அந்த எனர்ஜி எப்படி மாற்றணும், என்ன நம்பர்ஸ் நீங்கள் எழுதணும், என்ன சுவிட்ச் வேர்டு எழுதணும், என்ன மலர் மருந்துகள் பயன்படுத்தணும், உங்களோட க ஜாதகம் என்ன வேலை பார்த்துட்ருக்கு, என்ன சூழ்நிலையில் இப்போ உங்களை வச்சிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் கலந்து ஆலோ ஆலோசித்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் இருக்கணும். இருந்து ஒரு சிம்பிளாக ஒரு மீட்டிங் மாதிரி நம்ம பேசி அந்த இடத்துல நிரந்தர கரெக்ஷன்ஸ் பண்ணும்பொழுது ஒளிமயமான எதிர்காலம் உங்கள் எல்லாருக்கும் காத்திருக்கிறது. இருப்பியலின் துணையோடு. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி.
நற்பவி மேடம், இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நன்றி, வணக்கம்.